வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நாட்டு முருங்கை விதையானது நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் தங்கள் வீட்டில் நாட்டு முருங்கை செடியானது வைத்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது மக்கிய மாட்டு ஏரானது எடுத்துக்கொண்டுள்ளோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணீர் தெளித்து மேலே பார்த்தீங்கன்னா கட்டு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம பாக்கெட் போடும்போது சிரமம் இல்லாமல் இருக்கும். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணீர் தெளித்து கொண்டு அந்த கட்டி பகுதிகளை நீக்கிவிட வேண்டும் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கப்பானதை எடுத்துக்கொண்டுள்ளோம். அதில் அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கோல்ஸ் ஆனது போட்டுக்கொள்ளலாம். அந்த விதைப்பு செய்த பிறகு தண்ணீர் தெளிக்கும் போது அந்த தண்ணீரானது இந்த கோ துவாரத்தின் வழியாக வெளிவந்துவிடும். அடுத்தபடியாக தற்போது அந்த மக்கிய மாட்டு ஏரானது அந்த கப்புகளில் நிரப்பிக் கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளையும் பார்க்கலாம் நண்பர்களே. அந்த பிளாஸ்டிக் கப்பில் முக்கால் பங்கு அளவிற்கு அந்த மாட்டு ஏரானது எடுத்துக்கொள்கின்றோம். கொஞ்சம் ஈரத்தன்மையுடன் இருக்க வேண்டும். அந்த கப்பானது முக்கால் பங்கு அளவிற்கு அந்த மாட்டு ஏரானது எடுத்துக்கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நண்பர்களே, தற்போது இந்த கப்புகளில் மாட்டு ஏரானது நிரப்பி எடுத்துள்ளோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விதை தேர்வு செய்திருக்கின்றோம். பார்த்தீங்கன்னா நாட்டு முருங்கையானது கிளைகளை வைத்தாலே துளிர்விட்டு வந்துவிடும். முதல் முறையாக நாம் விதையிலிருந்து கன்று உற்பத்தி செய்வதற்காக தற்போது விதையானது தேர்வு செய்திருக்கின்றோம். தரமான விதைகளை முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பொடி விதையாக இருக்கிறது, சிறிய சிறிய விதைகளாக இருக்கிறது. அதிலிருந்து தேர்வு செய்யப்பட்டு மிகப்பெரிய விதைகளாக உள்ள நல்ல தரமான விதைகளை தேர்வு செய்திருக்கின்றோம்.
அந்த விதையானது தற்போது நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது விதைப்பு செய்யக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம். தரமான விதைகளை தேர்வு செய்து நடவு செய்தோமானால் தரமான கன்றுகள் முளைத்து வரும். அந்த விதைப்பு செய்யக்கூடிய காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. தற்போது நாட்டு முருங்கை விதையானது நடவு செய்து கொண்டிருக்கின்றோம், விதைப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. விதைப்பு செய்த மேல் பகுதியில் சிறிதளவு மேல் பக்கம் மாட்டு எருவானது இட்டு மூடிக்கொள்ளலாம். அந்த விதைப்பு செய்த பகுதியில் சிறிதளவு மாட்டு எரு எடுக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது விதைப்பு செய்தாச்சு. அடுத்தபடியாக கொஞ்சம் தண்ணீர் தெளிச்சுக்கலாம் நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது காணலாம். இவ்வாறாக விதைப்பு செய்யும்போது விதையானது அனைத்து விதைகளுமே முளைத்து வந்துவிடும். வேரானது துரித வளர்ச்சி பெறும். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. யார் வீட்டில் எல்லாம் நாட்டு முருங்கை மரமானது இருக்கிறது என்பதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.